Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட்னா மட்டும் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், பொருள் இருக்க வீடியோ நம்பர்லாம் வரும் வரும் அந்த அதன் மூலியமாகவே அவைலபிள் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பேசன் செட்டு தான். நாலு பேசன் இருக்கக்கூடிய ஒரு செட்டு. இது எல்லாமே அந்த காலத்து பொருட்கள், அழுத்தமாக இருக்கும். கம்பி கொடுத்து வரம்பெல்லாம் மடக்கி விட்டுருக்கோம். பேசன்லாம் எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. நாலு சைஸ் ஒன்று ஒன்று அடுத்தடுத்த சைஸில் இருக்கக்கூடியது. இந்த மாதிரி செட்டாலாம் கிடைக்கிறது இல்லைங்க. நம்ம நிறைய பொருள் வாங்கி சேகரித்து தான் செட்டு செட்டாக போட்டுட்ருக்கோம். சைஸ் பார்த்தோம்னா மூன்றரை இன்ச்சு ஒன்று, அஞ்சு இன்ச்சு, அடுத்தது வந்து அஞ்சு இன்ச்சு சைஸு, அதுக்கு அடுத்தது ஆறு இன்ச்சு, அதுக்கு அடுத்தது ஆறரை இன்ச்சு. இது எல்லாமே நாலுமே அப்படியே செட்டாக தான் விலை கொடுக்குறேன். நாலு பேசனும் ரெண்டாயிரத்தி நூறுரூபான்னு விலை கொடுக்குறேன். டூ தௌசண்ட் ஹண்ட்ரட். அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அவங்கவுங்க மல்டிபர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன தூக்கு தான். இது ஸ்டோரேஜ் கண்டெய்னர் மாதிரி உள்ளது. சின்ன சைஸ் தான், நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு. ஆனால் அழுத்தமாக இருக்கும். இதுவுமே கம்பி கொடுத்து மடக்கி அந்த மூடியோட இருக்கக்கூடியது. நம்ம எதுக்கு வே எது வேணாலும் கொட்டி வச்சுக்கிறது வச்சுக்கலாம். ஒரு ஆயில் வச்சு வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன். நாலு இன்ச்சு சைஸ். அடுத்ததாக பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான். நல்ல கனம். பா அவ்வளோ ஒரு இப்போ வீடியோவில் பார்த்தா தெரியாது. ஒவ்வொரு சில பொருட்கள் வந்து தூக்கி பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். நல்ல கனமாக இருக்கக்கூடிய அந்த நல்ல விளக்கு. சைஸ் வந்து ஏழேகால் இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷன்லேயும் இருக்குது. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய குண்டான் தான். ரெண்டு குண்டான். இது வந்து அந்த ஆப்பிள் இதில் டைப், ஆப்பிள் தூக்குங்கிற டைப்பில் வரக்கூடியது. அதாவது அடியிலையும் மேலேயும் குறுகலாகவும் சென்டரில் கொஞ்சம் அகலமாகவும் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது பூஜை அறையில் நம்ம எதுவும் எடுத்து வைக்கக்குள்ளே வச்சுக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் மூணு இன்ச்சு ஒன்று, நாலே கால் இன்ச்சு ஒன்று இருக்கக்கூடியது. அதே மாதிரி கண்டிஷனும் அவ்வளோ ஒரு ப பளபளப்போடு இருக்குது. ரெண்டு சை குண்டானும் சேர்த்தாங்க விலை கொடுக்குறேன். ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது மரப்பாச்சி பொம்மைகள். ஒரு ஏழு பொம்மை வரிசையாக செட்டாக இருக்கிறது. இதெல்லாமே கலெக்ஷனில், என்னோடய கலெக்ஷனில் இருந்து இருக்கிறது தான் இன்றைக்கி நான் சேலில் போட்டிருக்கேன். எல்லாமே அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ரொம்ப வருஷம் பழமையானது, இப்போ உள்ளது கிடையாது. அதிலே பேர் போட்டிருக்கு பாருங்கள். ஒன்று ஒன்றுமே ஒவ்வொ கலெக்ஷன் பண்ணது ஒவ்வொரு வேறு வேறு வீடுகள்லேருந்து அவங்க ரொம்ப வ வச்சுருந்தவங்ககிட்டேருந்து கலெக்ட் பண்ணது தான் எல்லாமே. ரொம்ப பழமையானது. இந்த மரத்துக்கு தான் இதோட காஸ்ட்டே. அந்த காலத்தில் இந்த அளவுக்கு இந்த குழந்தைங்களுக்கு கையில் கொடுப்பாங்க. அதுக்கு குழந்தைங்க வாயில் வச்சு கடிச்சா கூட அவ்வளோ நல்லது அப்படிங்கிற மாதிரி மருத்துவ குணம் உள்ளது இதெல்லாமே. பெருசு வந்து அஞ்சு இன்ச்சு சைஸு, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி சின்னது வந்து ரெண்டு இன்ச்சு அப்படியே செட்டாக ஏழு பீஸ் போட்டிருக்கேன். இது இப்போ வந்து ஒரு குண்டானில் தண்ணி தாங்க வச்சுருக்கேன். தண்ணியில் ரெண்டு மரக்கட்டை போடுறேன் பாருங்கள். ஒரு மரக்கட்டையும் ஒரு மர ஸ்பூனும் போட்டிருக்கேன். யூஸ்வலாக எந்த மரமாக இருந்தாலும் இந்த மாதிரி மிதக்கும். மரத்தோட இயல்பே என்னென்னா மிதக்கிறது தான். அது தன்மையே, மரத்தோட தன்மையே தண்ணிக்குள்ளே போட்டோம்னா மிதக்கிறது. அதே அதே சமயம் கருங்காலி மரம், செங்காலி மரம் இந்த மாதிரியான மரம் மட்டும் எப்படின்னா தண்ணிக்குள்ளே போட்டோம்னா உள்ளே போகும், அப்படியே மூழ்கிடும். அது அந்த அளவுக்கு இந்த மரத்தோட டென்ஸ் அவ்வளோ ஒரு அடர்த்தி வந்து அதிகமான மற்ற மரங்களை விட இந்த மரத்தோட அடர்த்தி வந்து ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது. அதுதான் அதை வச்சு தான் இந்த மர குறிப்பிட்ட மரங்களுக்கு மட்டும் ரொம்ப டிமாண்ட் ஜாஸ்தி. இப்போ இந்த அளவுக்கு இந்த மரங்கள் விளைச்சலும் கிடையாது, கிடைக்கிறதும் கிடையாது. இதெல்லாம் ரொம்ப பழமையானது. ஒரு ஒவ்வொருத்தருமே கலெக்ஷனில் வச்சுருக்கிறது மட்டும்தான். நான் இன்றைக்கி ஏழு பீஸ் போட்டிருக்கேன்னா ஏழு பீஸும் எவ்வளவோ வருஷங்களில் கொஞ்சம் ஒன்று ஒன்றா சேகரித்தது தான். எவ்வளோ அழகாக உள்ளே போய் எடுத்து பாருங்கள், ஒன்று கூட மிதக்கலை. இப்போ இந்த மரக்கட்டையை போடுறோம், அழகாக அப்படியே மிதக்குது. இது வந்து இப்போ இந்த மெ மிதக்கிற மரக்கட்டையை வந்து நம்ம உள்ளே அமுக்கி வச்சு இது பண்ணால் கூட வந்துடும், மறுபடியும் மேலே வந்துடும். காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஒரு சின்ன மரக்கட்டை பீஸ் உள்ளே அமுக்கி வச்சு விட்டு நம்ம கையை எடுத்தோம்னா மறுபடியும் தக்க மாதிரி மேலே வந்துடும். ஆனால் அந்த செங்காலி மரம், கருங்காலி மரம் இதுகள் மட்டும் அந்த ஒரு மரத்துக்குள்ளே இருக்க இயல்பை விட இது வித்தியாசமான மரங்க. அவ்வளோ கனம், அப்படியே பவுட்ரு மாதிரி வரும். நம்ம உரசனோம்னா அப்படியே பவுட்ரு மாதிரி வரும். அந்த மாதிரியான ஒரு கண்டிஷனில் உள்ளது. அது ஆறு பீ ஏழு பீஸும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது வந்து மங்கில் இருக்கக்கூடிய ரெண்டு பிளேட்டு தான். ரெண்டு மே பிளேட்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. சைஸ் வந்து ஒன்று எட்டரை இன்ச்சு, இன்னொன்று பத்து இன்ச்சு. இது ரெண்டும் ரெண்டாயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு தூக்குவாளி. ஒரு லிட்டர் கிட்ட பிடிக்கும். ஒரு ஏழை கால் நல்ல அவ்வளோ ஒரு பளபளப்போடு இருக்குது. இன்றைக்கி போட்டிருக்க பொருள் எல்லாமே அவ்வளோ ஒரு கண்டிஷன் அவ்வளோ அருமையாக இருக்கக்கூடியது. உள்ளேயும் கண்டிஷன் அப்படியே பளபளன்னு இருக்குது, வெளியே உள்ளேயும் ஈயம் அப்படி இருக்குது கண்டிஷனு. நல்லா காப்பர் ரிவீட்டு கொடுத்து அந்த காலத்து பீஸு ஆயிரத்தி எழுநூறுபா, தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து ஏழே கால் இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி, நல்ல அழுத்தமாகவே இருக்குது. அடுத்தா பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு. வெண்கலத்தில் இருக்க சொம்பில் இது ஒரு வாட்டம் வந்து வித்தியாசமான வாட்டம், வித்தியாசமான சொம்பு. வெண்கல சொம்புன்னா அப்படியே அவ்வளோ ஒரு பளபளப்பில் இருக்குது. உள்ளே பார்த்தோம்னாலே அந்த மஞ்சள் மஞ்சேன்னு இருக்க அந்த ஒரு தன்மை. சை உங்களுக்கு வெயிட்டு மட்டும் அதே மாதிரி இந்த வாய்ப்பகுதி, அந்த புடி வாய்ப்பகுதி ஃப்ளாட்டாக இருந்து கைப்பிடி பிடிக்கிற மாதிரி நல்லா வித்தியாசமான வரும்பு, வாய்ப்பகுதியில் வித்தியாசமான வரும்பு உள்ள ஒரு சொம்பு. ஒவ்வொரு பேட்டர்னும் சில சொம்புலேயே வெண்கல சொம்புலேயே நிறையா பேட்டர்ன் வந்தாலும் இதெல்லாம் வந்து கிடைக்காது. இந்த டைப்பு வித்தியாசமான ஒரு இதுதான். ச வெயிட் மட்டும் ஒன்றரை கிலோ இருக்கக்கூடியது. சின்ன சொம்பாக இருந்தாலும் ஒன்றரை கிலோ. அந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்தா பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பால் தூக்கு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய இன்னைக்கு கிடச்சிருக்க பால் தூக்கு. எண்ணெய் தூக்கு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றரை லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர், ஒன்றே முக்கால் லிட்டர் அந்த மாதிரி பிடிக்கக்கூடியது. ரெண்டாயிரத்தி எண்ணூறு, டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காய்கறி பெட்டி. மெயினாக தக்காளி தக்காளி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. ஏன்னா அந்த எலி தொந்தரவு இருக்க வீடுகளில் இந்த மாதிரி ஒரு வலையடிச்ச பொட்டி இருந்துச்சுன்னா அதில் பழங்களோ இல்லை காய்கறிகளோ போட்டு நம்ம வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வலையடிச்சிருக்க காத்தோட்டமாகவும் இருக்கும். நாட் எலிக்குன்னு மட்டும் இல்லை, காத்தோட்டமாக இருக்கணும் காய்கறி அப்படின்னா அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சைஸ் அடக்கமாக இருக்கக்கூடிய ஒரு காய்கறி பெட்டி. சைஸ் வந்து நாலு நாலரை இன்ச்சுக்கு எட்டரை இன்ச்சுக்கு ஒரு அடி இருக்கக்கூடியது. ஹைட்டு நாலரை இன்ச்சு உள்ளது. ரெண்டாயிரத்தி நானூறுரூபா, டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது ரெண்டு தஞ்சாவூர் பெயிண்டிங் தான். வெங்கடாஜலபதியும் தாயார் லக்ஷ்மி தாயாரும் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் பெயிண்டிங்கு. ரொம்ப அருமையாக இருக்கக்கூடியது. சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது. செட்டாக கிடைக்கிறதே இல்லை. ரெண்டுமே அவ்வளோ அருமையாக செட்டாக நமக்கு கிடச்சிருக்குது. அதே மாதிரி ஃப்ரேமு எல்லாமே ஒரே மாதிரி ஜோடியாக உள்ளது. முகம் அவ்வளோ அழகாக அம்சமாக திருத்தமாக இருக்காங்க. ரெண்டு படமுமே அவ்வளோ அவ்வளோ அட்ராக்டிவாக தெய்வீகமாக டிவைனாக இருக்குது. வெளியில் இந்த சைடு வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஸ்டிக்கர் மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டுமே வந்து ரொம்ப சைஸ் பார்த்தோம்னா ஒன்றே கால் அடிக்கு ஒரு அடி சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு படம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரரூபா வருங்க. ரெண்டு படமும் செட்டாக தான் கொடுக்குறேன். பதினஞ்சாயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் காது வச்ச ஒரு பாத்திரம் தான், தூக்கு தான். இது பெரிய சைஸு, நம்ம சீருக்கே வைக்கிறதுக்கு வைக்கலாம். நல்ல கண்டிஷன், அப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஈயம்லாம் அவ்வளோ ஒரு உள்ளேயும் ஈயம் அவ்வளோ கண்டிஷனில் இருக்குது. ரொம்ப பழமையான பொருள். ஆனால் இந்த அளவு கண்டிஷன் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதுதான் உண்மை. அந்த அளவுக்கு இப்போ நம்ம இப்போ ரீபாலிஷ்லாம் பண்ணுறது கிடையாது. எப்படி அந்த செஞ்ச வாக்கில் அவங்க சுற்றி அவ்வளோ பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்களோ அப்படியே தான் நம்ம சேலில் போடுறோம். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த குவாலிட்டிலேயும் கிடைக்கும். அருமையான ஒரு குவாலிட்டி. பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. எட்டாயிரத்தி நானூறுபாங்க அந்த பீஸு. நல்ல கண்டிஷனில் உள்ளது. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.